கண்டராதித்தனின் மகன் மதுராந்தக தேவர். இந்த சோழ சாம்ராஜ்யத்தில் வாரிசு அடிப்படையில் பார்த்தால் அரிஞ்சய சோழனுக்கு பிறகு கண்டராதித்தனின் மகன் மதுராந்தகருக்கு தான் இந்த அரியணை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் மதுராந்தகர் சிறிய குழந்தையாக இருந்ததால் சுந்தர சோழருக்கு அரியணை கொடுக்கப்பட்டது. சுந்தர சோழருக்கு பிறகு மதுராந்தகருக்கு அரியணை கொடுக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆதித்த கரிகாலருக்கு கொடுக்கப்பட்டது. இதன் மூலமாக மதுராந்தகர் இந்த சோழ அரியணை எனக்குரியது என்று மேலும் கோபமடைந்தார். இந்த அரியணையை கைப்பற்றுவதற்காக பல திட்டங்களை தீட்டினார். சோழ நாட்டின் பொற்காலம் அடுத்த அத்தியாயம். மதுராந்தகன் மூன்று நபர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார் அரண்மனையில் செலுத்துவதற்கு. இவர்கள் அரண்மனையில் சென்றால் என்னவெல்லாம் நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மதுராந்தகர் இந்த சோழ நாட்டு அரியணையை கைப்பற்றுவாரா?